கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேகர் சொல்வதுண்டு, என்னால் முடியவில்லை, எனக்கு பெலன் இல்லை, எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன், எப்படி ஒரு சொந்த வீட்டை கட்டி முடிப்பேன், எப்படி இந்த கடன் கடலுக்குள் இருந்து வெளியே வருவேன், எனக்கு போதுமான பெலன் இல்லை என்று சொல்வதுண்டு. இன்றைக்கு அல்லது வருகிற நாட்களில் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய திட்டமிட்டிருப்பீர்கள். அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தியிருப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அதை செய்வதற்கு, அதை சரியாய் முடிப்பதற்கு ஒரு பெலனும் உதவியும் உங்களுக்கு வேண்டும். ஒரு சிலர், யாராவது நமக்கு உதவியாய் நின்றால் பரவாயில்லை, அல்லது யாராவது நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வார்களா என்று கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். கர்த்தர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று. எவ்வளோ பெரிய பாக்கியம்! நீ பலவீனப்படும்போது என் பெலன் உனக்குள் முழுமையாகும் என்கிறார். அப்படியென்றால் உங்களுக்கு தேவையான அனைத்து பெலனும் தருவார். கலங்காதீர்கள். உங்களுக்கு உதவி அவரிடத்தில் வரும். அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானது. உங்களுடைய காரியங்கள் எதுவாயினும் நேர்த்தியாய் சரியாய் செய்து முடிப்பார், பெலனும் அளிப்பார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக கடன் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கான திருமண காரியங்களை ஒழுங்குபடுத்திருக்கலாம். இல்லை, உங்களுக்கென்று சொந்த வீட்டை கட்டுவதற்கு ஆயுத்தமாயிருக்கலாம். தொழில் காரியங்களை ஆரம்பிக்க சித்தமாயிருக்கலாம். அல்லது முதிர்வயது சென்று பெலன் இல்லாமல் இருக்கலாம். வியாதியினால் பாதிக்கப்பட்டு பெலன் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு நினைவூட்டுகிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று. நான் செய்த பாவமோ எனக்கு பெலன் இல்லாமல் போய்விட்டது என்று நினைப்பீர்களானால் அவர் உங்களுக்கு கிருபை அளிக்கிறார். உங்களுடைய எல்லாம் பாவங்களையும் மன்னித்து உங்களுக்குள் அவருடைய பெலனை தருகிறார். நீங்களோ மனிதர்களிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யாராவது உதவி செய்வார்களா, எனக்கு பதில் அவர்கள் முன்னெடுத்து செய்வார்களா என்று.
ஆனால் கர்த்தர் உங்களுக்கு அளிக்கிற கிருபை போதுமானது. நற்கிரியைகளை தொடங்கினவர் முடிவு பரியந்தம் வரை நடத்தி முடிப்பார். விசுவாசியுங்கள். இப்பொழுது நீங்கள் தொடங்க இருக்கிற காரியங்கள் யாவையும் கர்த்தர் உங்களுடனே இருந்து நடத்துவார். பெலன் இல்லை என்று சொல்லாதீர்கள். பெலன் அளிக்கிறவர் உங்களுடனே இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கும்போது யார் உங்களுக்கு வேணும்? பெலன் தருகிறவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றீரே, ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு முன்பாக ஏதாவது பாவத்தை செய்திருந்தால் அதை மன்னிப்பீராக. எங்களுக்குள் உம்முடைய பெலனைக் கொண்டு எங்களை நடத்தி செல்வீராக. பெலன் இல்லாத வேளையில் நேரத்தில் நீர் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களுக்கு வேண்டிய எல்லா பெலனையும் தருவீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை பின்தொடரட்டும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது சரீர பலவீனத்தினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அற்புதத்தை அவர்களுக்குள்ளாக செய்வீராக. விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிப்பீராக. கடனில் இருந்து விடுதலை, பாவத்தில் இருந்து விடுதலை, சத்துருவின் கிரியைகளில் இருந்து விடுதலை, சாபத்தில் இருந்து விடுதலை, குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை, இப்படி எந்தவொரு விடுதலையாக இருந்தாலும் விடுவிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.